அறுந்து போன மீன் வலையை இப்படி விட்டு வைக்காதீங்க. எத்தனை நாள் பசியோட இந்த மலைப்பாம்பு சிக்கி தவிச்சுதோ.
பிடிங்க ஏங்க ஏந்துக்கிறேன்.
இரு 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 அப்படியே இழுத்து போடு, இரு, குடும்பமா இழுத்து பிடிச்சி.
ஓ, முன்னாடி வந்துருச்சுங்க ஏதோ.
அது கொட்டைக்குது, அது வேற இழுத்து பிடிச்சுன்னா வச்சுக்க அமுத்தி போடும், நச்சு போடும்.
கடவுள் ரூபத்தில் வந்து காப்பாற்றிய நபர்கள்.
இப்படிதான் ஜெயபிரகாஷ் அந்த செட்டியார் வீட்டுக்குள்ள அந்த இப்படிதான் ஜெயபிரகாஷ் அந்த செட்டியார் வீட்டுக்குள்ள அந்த.
தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த கோட்டப்பட்டி கல்லாற்றில் புத்துமாரியம்மன் கோவில் அருகே ஆறு ஒன்று ஓடி வரும் நிலையில் அந்த ஆற்றில் வலை ஒன்றில் சிக்கிக்கொண்டு மலைப்பாம்பு ஒன்று தவியாய் தவித்ததை கண்ட அப்பகுதி மக்கள் கோட்டப்பட்டி வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்து வெகுநேரமாக போராடி அந்த மலைப்பாம்பினை லாவகமாக பிடித்து அதனை கோட்டப்பட்டி வனப்பகுதியில் பாதுகாப்பாக விடுவித்தனர்.